தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இடி மின்னலுடன் கூடிய மழை குறித்து 6 முதல் 12 மணி நேரம் முன்பாக எச்சரிக்கை செய்வதற்கான முயற்சியில் இந்திய வானிலை ஆய்வு மையம் தற்போது ஈடுபட்டுள்ளது. வட இந்தியாவில் கடந்த ஆண்டு பருவமழைக்கு முந்தைய காலகட்டத்தில் பலத்த புயல், இடி மின்னலுடன் கூடிய மழைக்கு 200 பேர் பலியாகி உள்ளனர். இதனால் இடி மின்னல் தாக்குதல் குறித்தும் பலத்த காற்று குறித்தும் முன்கூட்டியே எச்சரிக்கை செய்வதற்கான வழிமுறை குறித்து இந்திய வானிலை ஆய்வு மையம் முயற்சி மேற்கொண்டு வருகிறது. வானிலை ஆய்வு மண்டல கூடுதல் பொது இயக்குனர் தெரிவிக்கையில், இடி மின்னல் பலத்த காற்று குறித்து 6 முதல் 12 மணி நேரத்திற்கு முன்பாக எச்சரிக்கை செய்யும் அமைப்பை உருவாக்கும் முயற்சியில் மத்திய புவி அறிவியல் அமைச்சகம் தற்போது ஈடுபட்டுள்ளது. இதன் மூலம் உயிர் பலிகள் ஏற்படுவதை குறைக்க முடியும். வரும் ஏப்ரல் மாதத்துக்குள் இந்த அமைப்பு நடைமுறைக்கு கொண்டு வரப்படும். ட்விட்டர் மூலமாக இடி மின்னல் குறித்த எச்சரிக்கை செய்திகள் உடனுக்குடன் பகிர்வது குறித்தும் ஆலோசிக்கப்படுகிறது என்று தெரிவித்துள்ளார். குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.